ரெக்ஸ் ப்ரோ, ஒரு சூப்பர் பிளேஸ் கூட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல இன்னைக்கு நீ செம்மையா என்ஜாய் பண்ண போற.
இருங்க ப்ரோ.
ம் ம்
ஆமா, அத பத்தி நான் சொல்றேன். சென்னையில வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வந்து இந்த சம்மர்ல எங்க வெளில போலாம், எங்கடா வெக்கேஷன் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும்.
ம் ஆமா
அதனாலதான் நம்ம சென்னையில இருந்து கொஞ்சம் தூரமா ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தூரமா வந்துட்டு நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர்ல தான் இருக்கும்.
ம்
இந்த லொகேஷன் வந்துட்டு சூப்பரா இருக்கு. இங்கதான் நம்ம வந்துட்டு இந்த ஒன் டே வெக்கேஷன் ட்ரிப்பை வந்துட்டு ஜாலியா பயங்கரமா என்ஜாய் பண்ண போறோம்.
ஆமா, நான் ரெடி, போலாமா?
என்ன ப்ரோ, நீங்க ரெடியா? எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? எஸ், வாங்க போலாம்.
ஏ ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னை பக்கத்துல இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூர்ல சத்தியம் கிராண்ட் ரெசார்ட்ல தான் இருக்கும். இந்த ஒரு நாள் முழுக்க நம்ம இங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறோம், எவ்வளவு ஜாலியா இருக்க போறோம், அதெல்லாம் நீங்க நிகழ்ச்சியில பாத்துட்டு இருக்க போறீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ப்ரோ, ஸ்பெசிஃபிக்கா நம்மளுக்கு வெக்கேஷன் கிடைச்சதுன்னா நம்ம எங்க போகணும்னு சொல்லிட்டு பிளான் போடுவோம்.
பொதுவா எங்க போவோம்? ஊட்டி, கொடைக்கானல்.
எதுக்கு ஊட்டி கொடைக்கானல் போகலாம்னு சொல்லிட்டு நம்ம பிளான் போடுவோம்?
வெதர் சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்க ஒரு பொல்யூஷன் இருக்காது.
பொல்யூஷன் இருக்காது. பட் அதே மாதிரி ஒரு லொகேஷன் நம்ம இப்ப நின்னுட்டு இருக்கிற இடம் தான்.
ஆமா,
ஏன்னா வந்துட்டு இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா பொல்யூஷன், அதே மாதிரி வந்துட்டு எந்த ஒரு டிராபிக் இஷ்யூஸுமே சூப்பரான ஒரு ரெசார்ட்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா வந்துட்டு நம்ம சென்னை மக்களுக்குன்னா ரெசார்ட்னா ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா உண்மை.
கரெக்ட் தானே? ஸோ அதனாலதான் நம்ம வந்துட்டு இந்த ஒன் டே ஃபுல்லாவே இந்த ரெசார்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு right from breakfast to dinner இங்கே தான் நம்ம சாப்பிட போறோம். ஜாலியா ஃபன் பண்ண போறோம். ஆனா பார்க்கும்போது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குல்ல bro. Like swimming pools, அதே மாதிரி வந்துட்டு எவ்வளவு இடம், இந்த ரெஸ்டோ பார் எல்லாமே நம்ம வந்துட்டு கேப்சர் பண்ணிட்டு சில் பண்ண போறோம்.
ஆமாண்டா,
என்ன சொல்றீங்க?
எஸ், கண்டிப்பா பண்ணலாம்.
போலாமா? எஸ்.
என்ன ஐ ப்ரோ, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன?
அப்பா ம்
ஜாலியா பாத்தீங்களா, ஃபுல்லா கிரீனரியா, அதே மாதிரி பிரீஸியா இருக்கு, செம காத்தெல்லாம் வருது, அப்படியே சில்லிங்கா இருக்கு.
ம் ம்
சரி, என்ன பயங்கரமா சீரியல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டா, போயிட்டு இருக்கு.
சூப்பர் ப்ரோ, வேற லெவல். இப்போ ரீசெண்டா கூட ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டோம். What's happening bro, what's cooking bro?
நல்ல விஷயம், காட் கிரேஸ். இப்போதான் சன்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் டெலிகாஸ்ட் அது.
இது முன்னாடியும் நிறைய சீரியல் பண்ணிருக்கீங்கல்ல?
ஆடு ஆமா, இதுக்கு முன்னாடி சன்ல வந்து சுந்தரி அப்படின்ற சீரியல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஜீ தமிழ்ல வந்து ஒரு ஊர்ல ரெண்டு ராஜகுமாரி லீடா பண்ணேன். அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் எனக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த ஒரு சீரியல் அது, ஒரு நல்ல டீம் அது. அதுக்கப்புறம் தான் இதை பார்த்து எனக்கு சன்ல சுந்தரி அது கிடைச்சது சான்ஸ் எனக்கு. அது நல்லா போச்சு, நல்லா ரீச் சுந்தரி எனக்கு. அது மூலியமா சரிகமா ப்ரொடக்ஷன்ல வந்து ஆடுகளம் அப்படின்ற ஒரு சீரியல்.
சூப்பர் ப்ரோ. ஆடுகளம், தனுஷ் சாருக்கு ஆடுகளம் ஒரு பிரேக் ஒன்று கொடுத்தது. உங்களை எங்க?
கண்டிப்பா அதே மாதிரி எனக்கு ஒரு இது பிரேக் ஆடுகளம் சீரியல். ஏன்னா இதுல வந்து அவ்வளோ அழகா நடிச்சிருக்கும்.
ஓகே.
நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன், என்னால முடிஞ்சு அப்படின்னா ஆடுகளம் நான் சொல்லுவேன். ஏன்னா நல்ல ஒரு பெரிய டீம். ஸோ மஞ்சக்காட்டு மைனா சாங் எல்லாம் பார்த்துருப்போம், எல்லாரும் பிடிச்ச பாட்டு. நானா சின்ன வயசுல பார்த்த ரொம்ப ரசிச்ச ஒரு ஹீரோயின், அவங்களுக்கு நான் ஒரு பையனா நடிக்கிறேன். ஸோ அதனால நம்ம அப்போ பார்த்துருப்போம்ல, ஏன்னா அவங்க கூட நம்ம நடிக்கணும். எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்த பெருமை. அது பெரிய ப்ரொடக்ஷன் சரிகமா எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஸோ
எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு ப்ரோ. அண்ணன் வந்துட்டு இன்னும் மேல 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 வேற லெவல்ல போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நெக்ஸ்ட் வீக் வேற ரிலீஸ் ஆகுது.
ஆமா, ஸோ நீங்க தான் பாருங்க, எல்லாம் support.
So advance congratulations.
ரொம்ப நன்றிடா. ஸோ எல்லாரும் பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்.
Super nice bro.
ஸோ அடுத்த வாரம் டெலிகாஸ்ட் உங்களுக்கு எல்லாரும் பிடிக்கும். எல்லாரும் எல்லா டீமே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். நல்ல கதை, சப்போர்ட் பண்ணுங்க.
Super bro. அப்படியே சுத்தி பார்த்துட்டே பேசலாமா?
கண்டிப்பா.
வாங்க போலாம்.
எஸ், நம்ம ஒன் டே ட்ரிப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்ல தான் இருக்கிறோம், சத்தியம் ரெசார்ட்ல தான் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்துட்டு போனோம்னா ஒரு எக்ஸைட்மெண்டான ஒரு கேரக்டர் ஒன்று தேடிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கூட வந்துட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வேற யாருமே இல்ல, நம்ம அண்ணா தான். Hey, you know what's up?
Hey, buddy, how are you?
How are you? I'm good. How are you?
Good to know, buddy.
So yes, அண்ணனை பார்த்தாலே வந்துட்டு தெரியுது.
Yeah, hi. Happy to meet you after a long time.
Same here, same here, same here. So how's things going on?
Everything works out well, and I'm actually pretty very surprised to see you after a long time.
Like seriously, even I'm surprised, even I'm surprised to listen your rap also.
Oh, that's really good to know.
Yes, intro கொடுத்தர் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு ரொம்பவே டேலண்டடான person, because he's none other than a rapperனு கூட சொல்லலாம். ஸோ எஸ், நம்ம கூட வந்துட்டு ரேப்பர் அண்ணா இருக்காரு.
Mother.
அண்ணா, ஸோ நம்ம நேர்களுக்காக ஒரு ரேப் எடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
பிரதர், உங்க அன்புக்கு நான் அடிமை. உங்களுக்காக ஒரு ரேப் பண்றதுக்கு I'm really excited. Okay, let's hope for the best and let me start with snow bowling போட்டுட்டு இருந்த நான் ஏஆர் காலிங் குள்ள நுழைஞ்சேன். வேலைன்னா இதுதானே தெரிஞ்சேன், அனுபவிச்சேன், சாதனை படிக்க நினைச்சேன். அதுக்கப்புறம் இன்னும் சொல்லலாம், நிறைய பெருசா பில்ட் பண்ணலாம்.
ஸோ எஸ், சாதனை படைக்கணும்னு நினைச்ச, சாதனை படைக்கணும்னா கஷ்டப்படணும், கஷ்டப்பட்ட இஷ்டப்பட்ட அந்த இடத்துல இருந்து மாறணும் அப்படியே.
Come on. Brother, actually we have a good bonding. Like நம்ம பண்ணலாம், Yeah, பண்ணலாம், sure.
செஷன் ஒன்று பண்ணலாம். டெஃபினட்டா. சோ நெக்ஸ்ட் நீங்க வந்துட்டு அடுத்தடுத்து நிறைய ரேப் வச்சிருக்கீங்க. மேபி வந்துட்டு நீங்க ஒரு 2 to 3 lyrics பாடினா கூட ஓகே தான். Come on, next.
Brother, I'm not well prepared now, but still I'm bit surprised. உங்களுக்காகவே நான் பண்றேன், சரிங்களா?
Yo yo bro, what's up? Do you want me to do beatboxing? Dub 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 dub.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நான் சொல்றேன். அண்ணன்னு சொல்லாம மனச கொல்லாம லவ் பண்ணலாம் மச்சலமா, தொடாம பேசி தட்டாத தூசி பிடிக்காத பேசி போடாத சண்டை பிடிச்சது பேசி அடிக்கடி முட்டும் பாரு மண்டை, நல்லாவே பார்க்கலாம் நிறைய பேசலாம் நாள் ஃபுல்லா ஒன்னா இருக்கலாம், பண்ண வேணும் சாட்டிங் என் கூட பண்ணாத சீக்கிரம் டேட்டிங் எவன் கூட, இதுதாண்டி வயசு பண்ணாத ரவுஸ் லவ் பண்ணாத லைஃப் என்ன மவுஸ், என் கண்ணு முன்ன வருவ வித் பால் சொம்பு, அதுக்கப்புறம் வேணாம் வேணாம் என்ன வேணாம் அது வேணாம்.
Dub chick. Wow. Fantastic. And last வந்துட்டு டெஃபினட்டா வந்துட்டு அக்கா நின்னுட்டு இருக்காங்க. சோ அக்காவை பார்த்துட்டு ஒரு ரேப், ஜஸ்ட் ஒரு few lines. Come on, come on, Few lines.
வேற வேணா. No, that's fine, that's fine. Actually அவங்க கொஞ்சம் இப்ப not ready.
Okay, அக்காவை பார்த்துட்டு ஒரு few lines, few lines is enough.
சத்தம் தேட்டர்ல பார்த்தேன் கண்ணு உன்ன மனசால கொஞ்சம் என்ன கண்ணால அரவணைச்ச காதலி நீதான் புரிய வச்ச, என்னடி செல்லம் நீதாண்டி வெல்லம், முன்ன பார்த்ததுல நான் ரொம்ப கெத்து கெத்தான என்ன எப்போது உயிரை உயிரை பறக்க வைக்கிற என் காதலி காதலி நீதானே, உனக்கு என்ன வேணும் சொல்லுத்தேனே, அந்த மானே இந்த மானே என்ன மானே அப்படின்னு எல்லாமே வர்ணிக்க முடியும் உன்னதானே. Love you so much, Ani.
Yes, wow, fantastic. So yes, well I said, நம்ம கூட வந்துட்டு ரொம்ப ஒரு டேலண்டடான பர்சன் இருக்காருன்னு சொல்லிட்டு டெஃபினட்டா நம்மளுக்காக வந்துட்டு சூப்பரா ரேப் பண்ணாரு. அண்ட் ஸ்பெஷலா லாஸ்டா வந்துட்டு அக்காவுக்காக நீங்க பண்ணீங்கல்ல, fantabulous bro, that was like astonishing.
What brother.
Super bro. So இதே மாதிரி you have to reach all your success.
Sure. With all your team's blessing, guys.
Exactly, yes.
எஸ், அகைன் நம்ம ஒன் டே ட்ரிப் சென்னை ஸ்ரீபெரும்புதூர்ல நம்ம சத்யம் ரெசார்ட்ல தான் இருக்கோம். திருப்பியும் நம்ம வந்துட்டு ஃபன் ஃபேக்டர்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டே தான் போயிட்டு போறோம். அதே மாதிரி இப்போ நம்ம கூட பாத்தீங்கன்னா அக்கா இருக்காங்க. வணக்கம் அக்கா, உங்க பேரு?
வணக்கம், வித்யா.
வித்யா, நைஸ் நேம். என்ன பண்றீங்க அக்கா? How are you?
நான் fine. How are you?
I'm good கா. அப்புறம் லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எவ்ரிதிங் ஆனா நான் நினைக்கிறேன் இதுக்கப்புறமா எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு.
ஜாலியா போகுது. உங்க லைஃப் எப்படி போகுது?
பட் இப்போ நான் ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட காமிப்பேன். ஐ மீன் ஒரு சில செலிபிரிட்டிஸோட போட்டோஸ் காமிப்பேன்.
ஓகே.
அந்த போட்டோஸ் வந்துட்டு பிளர்ரா இருக்கும், ஓகேவா?
ஓகே.
அதை பார்த்துட்டு நீங்க கண்டுபிடிக்கணும் அவங்க யாருன்னு.
Okay, done.
ஓகேவா?
டன்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா எனக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க?
நீங்க தான் எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும். நான் எப்படி உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பேன்?
இல்ல, தவறா கண்டுபிடிச்சாலும் நீங்க கிஃப்ட் கொடுக்கணும், கரெக்டா கண்டுபிடிச்சாலும் கிஃப்ட் கொடுக்கணும். Because you are அக்கா, ரைட்?
ஓ, அப்படி அந்த மாதிரி வரீங்க. Okay, ton.
S, போலாமா?
போலாம்.
ஓகே, இவங்க யாரு?
இவங்க த்ரிஷா, இவங்க அனுஷ்கா, இவங்க
இவங்க சமீபத்துல சம ஃபேமஸான ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு.
இருங்க. ரம்யா பாண்டியன்.
இன்னும் சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு, அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ஹிட் ஆச்சா?
ஆமா, பயங்கரமா ஹிட் ஆச்சு. ஓகே, பாஸ் ஆயிடலாமா?
பாஸ்.
ஸ்கிப். ஓகே, அக்கா தூத்துறாங்க. டெஃபினட்டா நம்மளுக்கு வந்துட்டு ட்ரீட் கொடுப்பாங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நெக்ஸ்ட் கைதுல் லோஹர்க்கா.
Okay okay.
Dragon படத்துல வந்திருந்தாங்கல்ல அவங்க.
ஓகே ஓகே. இது நயன்தாரா, நம்ம ரஜினிகாந்த் சார்.
எப்படி இவரோட ஸ்டைலும் என்னோட ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்கா?
ஆமா.
Super star.
இவரு விஜய் சார்.
இந்த சைட்ல இருந்து பாக்குறதுக்கு அப்படி இருக்கா?
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட். இவரு அஜித் சார்.
இந்த சைட்ல பாருங்க.
இவரு அஜித் சார். இவரு நம்ம சிங்கிள், மொரட்டு சிங்கிள்.
மொரட்டு சிங்கிள் யாரு பேரு?
அது பேரு கரெக்டா தெரியலையே.
கம் ஆன்.
இவர் மொரட்டு சிங்கிள் தான் இவரு. மாமா குட்டி.
மொரட்டு சிங்கிள் மாமா குட்டி இப்ப ரீசெண்டா வந்துச்சுல படம், அதுல இவரோட பேர் என்ன? அது மட்டும் சொல்லிருங்க.
பிரதீப்.
ஆ.
ஸோ எஸ், ஃபன்னான செக்மெண்ட் நம்ம வந்துட்டு எல்லார்கிட்டயுமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கூட வந்தவங்க கிட்டே பண்ணலாம்னா எப்படி? அவருக்கும் ஒரு ஃபன்னான செக்மெண்ட் இருக்கு. நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன் ப்ரோ, வீட்ல இருந்து வரும்போது.
ஏதோ பண்ண போறேன்.
ஸோ உங்க ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, பாலிவுட்.
ஐயோ, நமக்கு வந்து இந்த கோலிவுட் பெரிய விஷயம் தான். ஏன்னா பாலிவுட்
अरे तुम बॉलीवुड इंसान ही हो यार।
नहीं यार, मैं तो கோலிவுட் தமிழ் वाला हूँ, சென்னை हूँ.
मैं छोटा आदमी, मैं हम गरीब।
No no no, Chennai சென்னைடா டேய், தமிழ்ரா வாடா.
சரி, ஓகே, உங்க ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி, உங்க அழகுக்கு ஏத்த மாதிரி, உங்க டேலண்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு சில பாலிவுட் செலிபிரிட்டிஸ் போட்டோஸ் காமிக்கிறேன்.
ஐயோ நான் வந்துட்டேன் கூட. அடா.
அதை பார்த்துட்டு நீங்க யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்.
சரி ஓகே.
ஓகேவா? கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா தம்பிக்கு என்ன கிஃப்ட்?
நான் கூட்டம் வந்திருக்கேன் இங்க. இதே பெரிய கிஃப்டா சத்தியம் ரெசார்ட். இதுவே வேணாம் உனக்கு கூட வந்தது தப்பு இல்ல.
ஐயா கூட்டிட்டு வந்தாரு.
ஏன் கட் பண்ணுவாங்க அத.
ஐயா என்ன ஐயா?
சரி சொல்லுடா, வாடா கதைக்கு வாடா.
ஓகே, யாரு?
இது வந்து எல்லாருக்குமே தெரியும், இவங்கள தெரியல அப்படின்னாதான் பிரச்சனை, புரியுதா?
அதான் நான் சொன்னேன், உங்க ரேஞ்சு, உங்க பாலிவுட் ஸ்டைலு.
காட்டு. கம்முனு வா நீ. ஈஸிடா. அனுஷ்கா சர்மா, பிரியங்கா சோப்ரா, ஐயோ
ஓகே, சில்க் மரம்.
ஐயோ நல்ல இல்லடா, நல்ல பேர்டா.
ஐயோ ஆமா, ரன்பீர் கபூரோட வைஃப்.
இப்பதான் குழந்தை பிறந்த ரம்பி கபூர் வைஃப்.
ஆமா.
எஸ், இப்போ நான் எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கிற சத்தியம் கிராண்ட் ரெசார்ட்.
ஸோ இன்னைக்கு நம்ம சத்தியம் கிராண்ட் ரெசார்ட்டோட ஒன் டே ட்ரிப் ஓட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது பிரதர்?
ரொம்ப சூப்பராக இருந்ததுடா. எனக்கு நேரம் போனே தெரில. நான் சென்னையில் வந்து ரொம்ப டிராஃபிக்காக ரொம்ப பொல்யூஷனாக இருக்கும். பட் சென்னைக்குள்ளே இது இருக்குது Sathiyam grand resort. ரொம்ப எனக்கு ஆமாண்டா, என்ன சொல்கிறது, எனக்கு ஸ்விம்மிங் பூலாக இருக்கட்டும், ரூம்ஸாக இருக்கட்டும், இவங்க சர்வீஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது.
Just 50 kilometers away in Sriperumbudur.
அதே மாதிரி ஃபேமிலியாக வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. தென் என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக எனக்கு. தென் நீ சொல்லு, உனக்கு எப்படி இருந்தது?
Yes, exactly bro. எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வைப்ரண்ட்டாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். Because no pollutions and exactly பார்க்க போனால் கொஞ்சம் நாய்ஸினஸோட தூரமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ இந்த ஒன் டே ட்ரிப் வந்துட்டு பயங்கரமாக போச்சுது. ஸோ நீங்களும் வாங்க, இதே மாதிரி எங்கள் ரெண்டு பேர் மாதிரி என்ஜாய் பண்ணுங்க.
எஸ், என்ஜாய் பண்ணு.